துணைவேந்தர்கள் மாநாட்டில் பஹல்காம் தீவிரவாதத்தை சுட்டிக்காட்டி துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உரையாற்றிய அந்த காட்சிகளை பார்த்தோம். அப்போது பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், ஜெகதீப் தன்கர் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருந்தார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழ்நாட்டின் மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் நிறுவனங்களின் துணைவேந்தர்களின் வருடாந்திர மாநாடு இன்று உதகையில் உள்ள ராஜ்பவனில் தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இன்று துவங்கியது. இந்த துணைத் தலைவர், இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தலைமையில் த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் இந்த மாநாடு இன்று நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டில் தனியார் பள்ளிகள் சிறப்பாக செயல்படுகின்றன, அரசு பள்ளிகள் அப்படி இல்லை. அரசு உயர்நிலை பள்ளி மாணவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்களுக்கும் இரண்டாம் வகுப்பு பாட புத்தகத்தை படிக்க தெரியாது. சிறந்த தொலைநோக்கு பார்வையாளரும் அறிவுஜீவியுமான துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் இன்று எங்களுடன் இருப்பது எங்களுக்கு அதிர்ஷ்டம் என்றும், இது தமிழ்நாடு, தமிழர்கள் மற்றும் மாநில இளைஞர்கள் மீதான உங்கள் இடைவிடாத அன்பை காட்டுகிறது. இந்த மாநாடு உதகையில் நான்காவது மாநாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தங்கப்பதக்கம் வென்றவர்கள் உட்பட மாணவர்களை சந்தித்த போது அவர்களின் விருப்பங்கள் மிகவும் குறைவாக இருப்பதை கண்டேன். அது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை அல்ல. மாநிலத்தில் இரண்டு இணையான கல்வி நீரோட்டங்கள் இருப்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். மேலும் அரசு மேல் பல்கலைக்கழகங்களின் நிலை மோசமாக உள்ளதாலே அவர்களின் தரம் உயர்த்துவதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட பட்டு வருகிறதாகவும், தமிழக அரசு உளவுத்துறை போலீசாரால் போலீசாரால் துணைவேந்தர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என மிரட்டியதால் இந்த மாநாட்டில் அரசு துணைவேந்தர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இந்த மாநாட்டில் குற்றச்சாட்டை முன்வைத்தார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.